மக்களே, இப்பதான் நான் இவ்வளவு பெரிய விநாயகரே பாக்குறேன். இங்க பாருங்க. இந்த மாதிரி பாட்டு போட்டுட்டு பிள்ளையார் அப்படியே வரிசையா போறப்பதாங்க பாக்குறதுக்கு ஜாலியா இருக்கு ஒரு கலர்ல. ஏங்க இப்பதாங்க வண்டி நம்பர் 1 ஃபர்ஸ்ட் விநாயகரே வருது. ஓ, அதெல்லாம் ட்ரையல் வெர்ஷன் போல, சாம்பிள் டீசர். கரெக்டா பாத்தீங்கன்னா 1 மணி நேரம் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட 141வது விநாயகர் சிலையும் வர ஆரம்பிச்சிருச்சு. செம்மையா இருக்கு கிரௌடு. இந்த வண்டியெல்லாம் பாருங்களேன், ஒரே வண்டியில முன்னாடி ஒரு பிள்ளையார் சிலை, பின்னாடி ஒரு பிள்ளையார் சிலை. இந்த வண்டியிலையும் பாருங்க, முன்னாடி ஒரு பிள்ளையார் சிலை, பின்னாடி ஒரு பிள்ளையார் சிலை. இந்த மாதிரி தான் இந்த வண்டியிலையும் பாருங்க, அப்படிதான் இருக்கு. நிகழ்காலத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் எதிர்காலம் நம்மை வரவேற்கும் நண்பா. வணக்கம் மக்களே. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம மதுரை மேலமாசி வீதியில விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம். ஸோ அந்த விநாயகரை கரைக்க போறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 100க்கு மேல ஒரு 200 விநாயகர் பக்கம் வரும்னு சொல்லியிருக்காங்க. அதை தான் நம்ம வெயிட் பண்ணி பார்க்க போறோம். ஒவ்வொரு விநாயகரும் எப்படி அலங்காரம் பண்ணி வச்சிருக்காங்க, எவ்வளோ பெருசுல வருது, என்னென்ன சைஸ்ல வருது, எல்லாத்தையுமே நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். கிட்டத்தட்ட மணி ஒரு 6:10 6:20 பக்கம் இருக்கும். அவ்வளோதான், விநாயகர் வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இதுதான் சென்டர் பிளேஸ். இந்த லைன்ல தான் வரிசையா விநாயகர் வரும். நான் உங்களுக்கு எல்லாத்தையுமே ஒவ்வொன்றா காட்டுறேன். நம்ம சேனலுக்கு இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா நான் தான் Yasar, நீங்க பார்த்துட்டு இருக்கிறது காசு இல்லை. வாங்க வீடியோக்குள்ள போவோம்.
Money comes today coach மாறையா காசு ஆமா இல்ல அதுக்கு என்னப்ப?
மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரமா விநாயகர் சிலையை பார்க்கறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக அது டேர்ன் திரும்புது. உங்களுக்கு இது அப்படியே நேராக போனோம் அப்படின்னா கீழே போர்ட்டிஸ் ரோடு. இந்த லைன்ல ஓரளவுக்கு எல்லாம் கூட்டம்லாம் வந்துட்டாங்க. விநாயகரும் அவ்வளோதான் பக்கத்துல வந்துருச்சு. சத்தம் கேட்குது உங்களுக்கு, பாட்டு கேட்கும். லைட்டா மழை தூறுது. ஸோ மழை வரக்கூடாது. மழை வராமல் இருந்தாதான் ஃபங்க்ஷன் இந்த இடத்துல சிறப்பாக இருக்கும், நல்லபடியாக இருக்கும். விநாயகர் வந்துருச்சு. உங்களுக்கு நான் அப்படியே வர வர அப்படியே காட்டுறேன் இந்த இடத்துல. ஏ பிரம்மாண்டமா விநாயகர் வருதப்பா. ஏ முரட்டு பிரம்மாண்டம். மக்களே, இப்பதான் நான் இவ்வளவு பெரிய விநாயகரே பாக்குறேன். இங்க பாருங்க. என்ன சிவன் டைப்ல போல இங்க ஒரு விநாயகர். பின்னாடி பாத்தீங்கன்னா சர்வேலன்ஸ் கேமரா போலீஸ் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வாட்ச் பண்ணிட்டே இருக்காங்க. இங்க மட்டும் இல்ல, சுத்தி எல்லா பக்கம் இருக்கிறாங்க. அப்பாடி, என்ன இது இங்க பாருங்க, ஹனுமானா? இங்க பாருங்க தரோம் எப்படி. ஏங்க இப்பதாங்க வண்டி நம்பர் 1 ஃபர்ஸ்ட் விநாயகரே வருது. ஓ, அதெல்லாம் ட்ரையல் வெர்ஷன் போல, சாம்பிள் டீசர். இதான் வண்டி நம்பர் 1 ஃபர்ஸ்ட் விநாயகர். பார்க்கலாம் கடைசியா மொத்தம் எவ்வளவு வண்டி வருதுன்னு. இதான் வண்டி நம்பர் 1 2 3 4ன்னு வரிசையா வருது. ஏ ஏ ஏ ஏ இந்த மாதிரி பாட்டு போட்டுட்டு பிள்ளையார் அப்படியே வரிசையா போறப்பதாங்க பாக்கறதுக்கு ஜாலியா இருக்கு. ஒரு கலர் லைட்டு டிஸ்கோ லைட்டை போட்டு அப்படியே ஒரு பாட்டு ஓடணும், அப்பதான் என்ஜாய்மெண்ட். அப்படியே மஜாவா எப்படி தம்பிகளாம் எப்படி ஆடுறானுங்க பாருங்க.
DJ Vishnu Entertainment.
Vinayagar இந்த மாதிரி டிராக்டர்ல கொண்டு வந்தாவே அது ஒரு தனி ஜாலி தாங்க. ஏன்னா அந்த பெட்டி பெருசா இருக்கும், விநாயகரை நல்லா உட்கார வச்சு ஷோ பண்ணி காட்டிட்டு போலாம். ஸ்ரீ ஹனுமான். ஏய், அண்ணன் ஏதோ தராரு, பூந்தி தராரு. நல்லது நல்லது. நீட்டா ட்ரை சைக்கிள் அழகா ஒருத்தர் போறாரு. ஃபுல் பிளாக் சிறப்பு. 85வது வண்டி, 86 87வது வண்டி வந்துட்டு இருக்கு. சிறப்பா போயிட்டு இருக்குங்க. கிரௌடெல்லாம் பாத்தீங்கன்னா சூப்பரா நின்று எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. பர்சனலா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன் உட்காந்து. இப்ப வர்றது வந்து 117வது Vinayagar Silai.
இந்த விநாயகர் சிலை வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா நல்லா இருக்குங்க. டிஃப்ரெண்டா இருக்கு, நல்லா இருக்கு பாருங்க. கரெக்டா பாத்தீங்கன்னா 1 மணி நேரம் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட 141வது விநாயகர் சிலையும் வர ஆரம்பிச்சிருச்சு. செம்மையா இருக்கு கிரௌடு. என்னன்னு தெரியல, திடீர்னு போலீஸ்காரங்களாம் நிறைய எல்லாம் அசம்பிள் ஆக ஆரம்பிச்சுட்டாங்க. நமக்கு நல்ல பொழுதுபோக்கு இங்க. இந்த விநாயகர் சூப்பரா இருக்குங்க. நல்லா கிளி பச்சை கலர்ல ஜம்முன்னு இருக்கு. டிஃபரெண்டா இருக்கு, சூப்பரா இருக்கு. எல்லாம் ரிசர்வ் போலீஸா வந்து இறங்கிட்டாங்க. வாடா வாடா, அப்படி பாட்டு வச்சுட்டு வாங்கடா. இந்த அமர மனசு சுத்தம் எத்தனை ஐத்தாலக்கடி மெட்டு தானுங்க, அமரம் பாட்டுல தான் கெட்டிக்காரங்க. ஐத்தாலக்கடி மெட்டு தானுங்க, அமரம் பாட்டுல தான் கெட்டிக்காரங்க. இந்த விநாயகர் பாருங்க, எதுலயோ செஞ்சிருக்காங்க, எதுலயோ நல்லா செஞ்சிருக்காங்க வேலைப்பாடு. இவரை பாருங்க, கெத்தா இந்த பிள்ளையாரு. அந்த பக்கம் ஆஞ்சநேயருக்கு கண்ணாடி போட்டு கையில வாழை கொடுத்து டிஃப்ரெண்டா இருக்கு. பின்னாடி அடுத்த ஒரு 2-3 பிள்ளையார் பெருசு பெருசா தான் வருது. இதுவே பாருங்க, இந்த பக்கம் ஒரு 2 தலை, அந்த பக்கம் ஒரு மாதிரி. நீங்க பாருங்களே, சின்ன சின்ன குழந்தைகளுக்கு உள்ள பிள்ளையார் சிலை வச்சிருக்காங்க, தான் எடுத்து தராங்க, வாங்கிட்டு வரானுங்க பாருங்க. அவங்க அப்பா திட்டுறாரு, மரியாதையை கொண்டே கொடுத்துடுவான். அண்ணா உடனே வச்சுட்டு போறானுங்க. அண்ணா புடுங்கிட்டாப்புல. ஓ, ஏதோ தருவாங்க போல இந்த மாதிரி, என்னன்னு தெரியல. அதெல்லாம் நிறையா உள்ள போட்டாரு அவரு தலையை.
இந்த வண்டியெல்லாம் பாருங்களேன், ஒரே வண்டியில் முன்னாடி ஒரு பிள்ளையார் சிலை, பின்னாடி ஒரு பிள்ளையார் சிலை. இந்த வண்டியிலையும் பாருங்கள், முன்னாடி ஒரு பிள்ளையார் சிலை, பின்னாடி ஒரு பிள்ளையார் சிலை. இந்த மாதிரி தான் இந்த வண்டியிலையும் பாருங்கள், அப்படி தான் இருக்குது ஒவ்வொரு வண்டியிலும். இது வந்து கரெக்டாக 190வது வண்டி இது. இந்த மாதிரி எத்தனை சிலை போகுது, என்னப்பா இது இவ்வளோ போகுது. பட்டுக்கோட்டை அம்மாளே, அவ்வளோ முடிஞ்சிருச்சாட்டுக்குது. முடிச்சிட்டானுங்க. 194 என்னமோ கடைசியா முடிஞ்சிருச்சு போலவே. வா, அவங்களும் ஓடுறாங்க சட்டை நலையிற அளவுக்கு. முடிஞ்சிருச்சு, சிறப்பு. அப்போ அவ்வளோதான் நடக்குது மக்களே, முடிஞ்சிருச்சு போல. மொத்தம் 194 பிள்ளையார் வரிசையாக போயிருக்கு. நான் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விட்டு விட்டா உங்களுக்காக நான் எல்லாத்தையுமே கவர் பண்ணியிருக்கேன். முடிஞ்சிருச்சு தான் போல, க்ரௌடும் கிளம்புது. ஓகே, லைக் பண்ணாமல் யாராவது நம்ம வீடியோ பார்த்துட்டு இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிடுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ், கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் இங்கே வரவேற்கப்படும். ஸோ தாராளமாக உங்களோட கமெண்டை நீங்கள் கீழே பதிவிடலாம். நம்ம நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.